கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த பிதிரெட்டி என்னும் கிராமத்திற்கு அருகே பத்துக்கும் மேற்பட்ட பழங்குடியின குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில், பதினான்கு வயது சிறுமியான சரண்யா எட்டு மாத கர்ப்பமாக இருந்தது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கெலமங்கலம் சுகாதார செவிலியர்கள் தகவல் வந்த நிலையில், சிறுமியை மீட்டு கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்த போது நான்கு நாட்களில் ஓடி வந்து விட்டதாகவும், மீண்டும் சிறுமி சரண்யாவை தருமபுரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்த போதும் தப்பி ஓடி வந்துள்ளார். சரண்யாவுக்கு இரத்த அழுத்தம், கர்ப்பகால நீரிழிவு, இதய நோய் உள்ளிட்டவையால் பாதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பெறாத சரண்யா கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனையில் பெண் குழந்தை பெற்றெடுத்துள்ளார். பிறகு சிகிச்சை பெறாத சரண்யா பிரசவத்திற்கு பிறகு எண்பது நாட்கள் கழித்து உயிரிழந்த விவகாரம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து கெலமங்கலம் போலீசார், குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் உள்ளிட்டோர் விசாரணை நடத்தி வருகின்றனர். சிறுமியின் குழந்தையை உறவினர்கள் வளர்ப்பதாக தெரிய வந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.